அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ரிலேஷன்ஸில் மேரேஜ் ஃபங்க்ஷன், அதனால் வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டினியூவாக வீடியோ வந்துடும். கல்யாணத்தில் 2-3 நாள் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிட்டதுனால ரொம்ப போர் அடிச்சிருச்சு. பிரியாணிக்கு மறுநாள் ரசம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், அதனால ரசம் தான் செஞ்சேன். ரசத்துக்கு அவரைக்காயும் மட்டன் கைமா போட்டு மிட்டா சால்னா தான் செஞ்சேன். அவரைக்காயில பொரியல் செஞ்சோம்னா என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மிட்டா சால்னா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பாடுல கலக்கி சாப்பிட்டுருவாங்க. அவரைக்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் அவகேடோ ஜூஸ் வாங்கிட்டு வந்தாரு. அது முதல்ல போட்டு குடிச்சிட்டு மிட்டா சால்னா செய்யலாம்னு. இப்போ குக்கர்ல முதல்ல கைமா வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமா எண்ணெய் போட்டு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், மட்டன் கைமா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு 2 தக்காளி போட்டுக்குங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தனியா சேர்த்து அரைச்சது 1 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கைமா வேகிறதுக்கு 1 கிளாஸ் தண்ணி போட்டு குக்கர் மூடி 2 விசில் வந்த பிறகு எடுத்துட்டு அவரைக்காயும் தேங்காய் பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். அவரைக்காய் போட்ட பிறகு மூடி போட்டு வேக விடுங்க. அவ்வளவுதான், அவரைக்காய் கைமா போட்டு மிட்டா சால்னா ரெடி.